வணக்கம். படுக்கை அறையில் எலுமிச்சை வைத்திடுங்கள், நிகழும் அற்புதங்கள். ஒரு துண்டு எலுமிச்சை பழத்தினை படுக்கை அறையில் வைப்பதால் நடக்கும் அற்புதம். நாம் தூங்கும்போது எலுமிச்சையின் நறுமணத்தை சுவாசித்து உறங்குவதால் சளி, ஆஸ்துமா, அலர்ஜி, தொண்டை அடைப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. இதனால் நினைவுத்திறன் அதிகரிப்பதோடு மனம் மற்றும் மூளையின் செயல்பாடுகள் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டுமன்றி புத்துணர்ச்சியுடன் காலை பொழுதை தொடங்கலாம். எலுமிச்சை நோய் தொற்றுக்களை அழிக்கும் தன்மை கொண்டது. இதை படுக்கை அறையில் வைப்பதால் அறையில் துர்நாற்றம் ஏற்படாமல் தடுப்பதுடன் கிருமிகளையும் அழிக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் உறங்கும் அறையில் எலுமிச்சையை வெட்டி வைக்க வேண்டும். ஏனெனில் அதன் வாசனை உயர் அழுத்த பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. எலுமிச்சையை இரண்டாக வெட்டி அதில் கிராம்பை குத்தி வைத்து அதை படுக்கை அறையில் வைத்தால் வீட்டில் எறும்புகள், கொசுக்கள் மற்றும் பூச்சிகளின் தொல்லைகள் ஏற்படாமல் தடுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.